இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சார்யா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. அன்பு நண்பர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்பதிலே மிக மிக அற்புதமான நுட்பங்களோடு கேட்கின்ற கேள்வியிலே எண்ணற்ற உண்மைகள், ஜோதிட உண்மைகள், ஜோதிட ரகசியங்கள், அவைகளையெல்லாம் வெளிக்கொணர்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பினை தருகின்றார்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கேள்வி ஒரு அன்பு நண்பர் கேட்டார். உச்சகோளும் நீச்சகோளும் இணைகின்ற இணைவிற்கான பலனை பற்றி விளக்க வேண்டும் என்று. இதோ பதிவிற்குள்ளே செல்லலாம் அன்பு நண்பர்களே, வாருங்கள். சரி, உச்சம் அடைகின்ற கோள், ஒரு கோள் உச்சமடைகிறது என்றால் அந்த கோளினுடைய பலன் என்னவாக இருக்கும்? பொதுவாக ஜோதிடத்திலே சொல்கின்ற பொருள் என்ன? அதனுடைய சொல்லாடல் எப்படி சொல்லப்படுகிறது? அந்த கோள் நல்ல பலனை தரும் என்று சொல்கிறோம். அதே போல நீச்சமடைகின்ற கோளுக்கு அது கெடுபலனை தரும் என்று பொதுவான அடிப்படையிலே சொல்கின்றோம். ஆனால் இவர்கள் இருவரும் இணைகின்ற இணைவு அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. உச்சக்கோளும் நீச்சக்கோளும் இணைந்து விட்டால் அதனுடைய பலன் நிச்சயம் வேறுபடும். அது எப்படி வேறுபடுகிறது என்பதை ஆழமாக ஒரு அன்பு நண்பர் கேட்டிருக்கிறார். அவருக்கு நேற்று ஒரு அரை மணி நேரம் நான் அந்த கேள்விக்கு நான் பதிலை தந்தேன். அவர் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு சொன்னார். ஏனென்றால் அவருடைய லக்னம் மீன லக்னமாக இருந்தது. இன்னும் எளிமையாக சொல்வதற்கான வாய்ப்பும் எனக்கு அமைந்தது. சரி, விடயத்திற்கு வருகிறேன். ஒரு கிரகம் உச்சமாக இருந்து இன்னொரு கிரகம் அதே இடத்திலே நீச்சமாக இருக்குமானால் அந்த உச்ச கிரகத்தினுடைய வலு குறைந்து விடும், கூடாது, குறைந்து விடும். நீச்ச கிரகத்தினுடைய பலம் மிக மிக அற்புதமாக கூடிவிடும். அதனாலே அந்த ஜாதகத்தினுடைய பலனே மாறிவிடும்.
ஒரு கடக ராசியிலே குரு பகவான் உச்சமடைகிறார். அங்காரகன், மங்களன், செவ்வாய் அங்கே நீச்சம் அடைகிறார். இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆக குருவுக்கு அது உச்சமான ஒரு இடம், செவ்வாய்க்கு அது மிக மிக நீச்சமான இடமானால் செவ்வாயின் கரம்தான் வழுக்கும் அன்பு நண்பர்களே. குருவின் கரம் அங்கே வழுக்காது, பலவீனம்தான் அடையும். குருவினால் நல்ல பலன் கிடைக்குமா கிடைக்காதா? குருவினால் தன்னுடைய தசா புத்தியிலே நல்ல பலன் ஓரளவு குறைவாக கிடைக்கும். ஆனால் செவ்வாயினுடைய தசா புத்தியிலே அவருக்கு கெடு பலன்கள் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல பலன்கள் திடீரென்று வரலாம், வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் பொருள். ஆக அன்பு நண்பர்களே, குருவும் செவ்வாயும் இணைந்தாலே குருமங்கள யோகம் என்று நாம் ஒரே அடியாக சொல்லிவிட முடியாது. ஒரு அன்பு நண்பர் அப்படித்தான் கேட்டார். குருவும் செவ்வாயும் இணைந்து விட்டது, குருமங்கள யோகத்தினுடைய பலன்தானே என்று அவர் கேட்கிறார். குரு நின்ற ஸ்தானத்திற்கு 1, 4, 7, 10 என்று சொல்லப்படுகின்ற அந்த கேந்திர ஸ்தானங்களில் மங்களன் என்கின்ற அங்காரகன் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மிக அற்புதமான ஒரு வீடு, நிலபுலன்கள், சொந்தமான ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை, ஒரு விசாலமான ஒரு வாழ்க்கை, மாடி வீடு, ஒரு வசந்தமான வாழ்க்கை, ஒரு 2 அடுக்கு 3 அடுக்கு கூட வைத்துக் கொள்ளுங்கள். ஆக நீர்வளம், செல்வ வளம், பூச்செடிகள், பல மரங்கள், மொத்தத்திலே ஒரு அற்புதமான ஒரு வீடு, வாகன யோகங்கள் அமைகின்ற ஒரு அமைப்பு அந்த குரு செவ்வாயினுடைய இணைவிற்கான பலனாக நாம் பார்க்கிறோம். அது கிடைக்குமா? ஒருவேளை லக்னத்திற்கு யோகர்களாக அமையும் பட்சத்திலே இந்த குருமங்கள யோகம் வேலை செய்யும். லக்னத்திற்கு யோகர்களாக, உதாரணத்திற்கு மீன லக்னம், தனுர் லக்னம், மேச லக்னம், விருச்சக லக்னம் என்றெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். கடக லக்னம் கூட வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் குருவிற்கும் செவ்வாய்க்கும் யோகமான அமைப்பினை பெற்றுத் தரும். ஆக லக்னத்திற்கு சுபர்களாக இல்லாத பட்சத்திலே இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து விட்டு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நான் பார்க்கிறேன், மிக மிக வருத்தப்படுகிறேன். குரு உச்சமடைந்தும் கூட தன்னுடைய வாழ்விலே நிலைப்பாட்டிலே பெரிய அளவிலே வெற்றி பெறாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு தான் இருக்கிறதோ என்று நான் பார்க்கிறேன். அதனாலே அன்பு நண்பர்களே, ஒரு கிரகம் யோகத்தினை தருகின்றது என்பதனை சொல்வதற்கு பல நிலைகளிலே ஆய்வு வேண்டும். அதனுடைய அடிப்படையிலே ஒரு அற்புதமான கேள்வி, எவ்வளவு தரமான கேள்வி இந்த கேள்வி. இங்கே மிக அற்புதமான ஒரு ஜோதிட சபையிலே அடியேனுடைய சிறு அறிவின் துணை கொண்டு விளைகின்ற பொழுது மென்மேலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏதேனும் அடியேனின் கூற்றிலே பிழை இருந்தால் என்னுடைய பிழையினை சரி செய்வதற்கு வாய்ப்பினை நல்குமாறு அன்பு நண்பர்கள் கமெண்ட் செய்யுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, வெகுகாலம் கழித்து உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். ஆக குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார், செவ்வாய் அங்கே நீச்சமாக இருக்கிறார். நான் தனுசு லக்னம் அல்லது மீன லக்னம் என்றெல்லாம் சொல்லிவிட்டால் அது ஒரு அற்புதமான பலன் நிச்சயம் தரும். அந்த இடத்திலே குருவினுடைய பலன்கள் கெடாது. அதே நேரத்திலே இதர லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது லக்னத்திற்கு யோகர்களாக இல்லாமல் இருக்கின்ற பொழுது இந்த இணைவினால் அவர்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காது. லக்னத்திற்கு சுபராக இருக்கும் பட்சத்திலே வற்றாத தன சம்பத்து ஏற்படும் என்று கிரந்தங்கள் சொல்கின்றது. அதனாலே அன்பு நண்பர்களை, நல்ல பலனையும் இதிலே பார்க்கலாம், தீய பலனையும் பார்க்கலாம். உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலே இது வேறுபடுகிறது என்கின்ற மிக எளிமையான விளக்கத்தினை இந்த அற்புதமான பதிவிலே சொல்லியிருக்கிறேன். அன்பு நண்பர்களே, இது திடீரென்று நேரலையானதிலே எண்ணற்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் பலகாலம் பதிவுகள் தரவில்லையே என்கின்ற வருத்தம் என்னுடைய மனத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. பணிச்சுமையின் பேரிலே என்னால் உங்களுக்கு போதிய அளவிலே பதிவுகள் தர இயலவில்லை. மீண்டும் மன்னிக்க வேண்டுகிறேன் அன்பு நண்பர்களே. அடியேனுடைய கூற்றிலே ஏதேனும் பிழையிருந்தால் மன்னிக்க வேண்டும். பதர்போல பேசுபவன்தான் நெல் மணிகளாக இருந்து ஜோதிட உலகை ஆள்கின்ற நன்மக்கள் கூடுகின்ற மகாஜன சபையிலே அடியேனுக்கு மன்னிப்பு நிச்சயம் உண்டு. சரி, ஆக அன்பு நண்பர்களே, நிறைய பதிவுகளோடு இணைந்து பேசுவோம் இன்னொரு அற்புதமான ஒரு நன்னாளிலே. சரி அன்பு நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் like செய்ய வேண்டுகிறேன். அதே போல ஷேர் செய்ய வேண்டுகிறேன். நம்முடைய சேனலை முதன் முதலாக பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி.